அற்புத டையலாம் கற்பகபதியுரை பெருமக்களே பெருமக்களேசோ கற்றோகதி கற்றகா விநாயகப் பெருமான் ஆலய மகோற்சவ பெருவிழா ஓகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி திங்கட்கிழமை பகல் பதினோரு மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து பயங்கு தினங்கள் பகலும் நடைபெற இருக்கின்றன ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் வசந்தகொண்ட பூஜை இடம்பெற்று பதினொன்று மணி அளவில் தேர்த்தி விழா இடம்பெறும் என்பதையும் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை காலை பூஜை அபிசங்களோடு பதினொன்று மணி அளவில் தீர்த்தோற்றமும் அன்று மாலை ஐந்து மணி பூஜையை தொடர்ந்து ஆறு மணி அளவில் வசந்த பூஜையும் பொடியிறக்கவியவும் இடம்பெறும் ஓகஸ்ட் மாதம் இருபத்தாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆவணி சதுர்த்தியும் சேர்ந்து வருவதால் அன்று காலை எட்டு மணி தொடக்கம் பாரபிசேகந்த நடிகாக அதில் கலந்து கொள் கொள்ளலாம் என்பதையும் தெரிவித்து அன்று பகல் சங்காபிஷேகமும் பஞ்சவாற்றலை உடம்பெற்று வெம்பெருமானுடைய வீதி உலா உற்சவம் இடம்பெறும் என்பதையும் அன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மாலை பூங்கான உற்சவத்தை முன்னிட்டு மாலை ஐந்து மணி பூஜையை தொடர்ந்து ஆறு மணி அளவிலே திருக்கல்யாணமும் பூங்கான உற்சவம் இடம்பெறும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை மாலை ஐந்து மணி பூஜையை தொடர்ந்து விசேஷ பூஜைகள் குமாருடைய வைரவ மலை உற்சவம் நடைபெற இருப்பதால் எனக்கு அடியாகவும் இவ்விடாக்காலம் கலந்து கொள்வதோடு இம்முறை கொடியேற்றத் ரெண்டு பகல் ஆன்மீக சொற்பொழிவார்கள் தமிழகத்திலே இருக்கிறார்கள் சுமதி ஸ்ரீ மாணிப்பவர்கள் அவருடைய சொற்பொழிவு கொடியேற்றத்திரண்டு பகல் பன்னெண்டு மணிக்கு இடம்பெறுவதோடு தினங்கள் இரவு திருவிழா முனைந்தவுடன் அவருடைய சொற்பொழிவு இடம்பெறும் என்பதையும் இவ்விழா காலங்களிலே எமது தேவஸ்தான நாதசரித்வான் மணிகண்டவர்களுடைய குழுவினர்களுடைய மங்கள தமிழ் நாதசுர இசை கலைஞர்களோடு சிறப்பாக இங்கே கூடிய நாதசுர வித்வான் நாகதீவன் பிருந்தாவன் தமிழ் வித்வான் சைத்யன் அவர்களோடு பல தமிழ் இசை கலைஞர்கள் கலந்து இருக்கிறார்கள் தினமும் பகலும் இரவும் இவர்களுடைய மங்கள இசை நிகழ்வுகள் நடைபெறுவதோடு காலத்தின் நிறைவு நாள்காகிய சப்பரம் தேர் தீர்த்தம் பூங்கானம் ஆகிய நான்கு தினங்களும் நாசுர மேதை குமரன் பண்டமூர்த்தி நாதர மேதை பாலமுருகன் நாதுர வித்வான்கள் பலர் இதில் இணைந்து கொள்ள இருக்கிறார்கள் அத்தோடு தமிழித்துவான் பிரசன்னா தவிழித்துவான் செந்தில்நாதன் அவருடைய நாசர தவில் மங்கள இசை நிகழ்வுகளும் நடைபெற இருக்கின்றன தினமும் நடைபெறுகின்ற நாதேஸ்வர தமிழ் மங்கள இது கலந்து கொண்டு பெருமாவுடைய திருவிழை பெற்றுக் கொள்வாரு ஆலய நிர்வாகத்தினர் சுபாச்சாரியர் உபயோகம் சார்பாக கற்பக பதியுரை கணபதியை தொழ கற்பக பதியுரை தொழ அற்புத அருள் பல அடியவர் அடையலாம் கற்பக பதியுரை கணபதியை தொழ சொற்பதம் கடந்தோ நற்பதம் தருவான் சொற்பதம் கடந்தோ நற்பதம் தருவான் பற்பல துன்பங்கள் துடைக்கும் துதிக்கையோன் பற்பல துன்பங்கள் துடைக்கும் துதிக்கையோன் கற்பக பதியுரை கணபதியையோ